தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தாறு முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பொதுத் தேர்வு எழுதவுள்ள பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான அறிவியல் பாட செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று தொடங்கி இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. மாநிலம் முழுவதும் சுமார் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரம் மாணவர்கள் இந்த தேர்வில் பங்கேற்க உள்ளனர்.
தமிழகம் முழுவதும் கால்நடைகளின் மேய்ச்சலுக்காக ஒதுக்கப்பட்ட மேய்க்கால் மற்றும் மந்தைவெளி புறம்போக்கு நிலங்களை அரசின் தொன்னூற்றேழு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளவும், அதே நேரம் மாற்று இடங்களை மேய்ச்சலுக்கு ஒதுக்கிக் கொடுக்கவும் தமிழக அரசுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையம், சிப்காட், ஐடி மற்றும் தொழில் பூங்கா, விளையாட்டுத் திடல், வட்டார போக்குவரத்து அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல் நிலையம் போன்றவை அரசின் தொன்னூற்றேழு நலத்திட்டப் பணிகள் ஆகும்.
மார்னிங் கன்சல்ட் என்ற நிறுவனம் உலகளாவிய பிரபல தலைவர்கள் யார் என்ற கருத்துக் கணிப்பை கடந்த ஜனவரி முப்பது இம் தேதி முதல் பிப்ரவரி ஐந்து இம் தேதி வரை ஒரு வார காலம் நடத்தியது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக எழுபத்தெட்டு சதவீதம் பேர் ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். மெக்சிகோ அதிபர் ஆண்ட்ரஸ் மானுவேல் லோபஸ் அறுபத்தைந்து சதவீத வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அர்ஜென்டினா அதிபர் ஜாவிர் மிலே அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தில் உள்ளார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் ஐம்பத்திரண்டு சதவீத வாக்குகள் பெற்று நான்காம் இடத்தில் உள்ளார்.
மாரத்தான் ஓட்டத்தில் உலக சாதனை படைத்த கென்ய நாட்டு வீரர் கெல்வின் கிப்டம் கடந்த பதினோராம் தேதி கார் விபத்தில் உயிரிழந்தார். அவரது உடல் வெள்ளிக்கிழமை அன்று அடக்கம் செய்யப்படவுள்ளது. இந்நிலையில் அவரது இறுதி ஊர்வலத்தில் திரளான கென்ய மக்கள் திரண்டு பிரியாவிடை அளித்தனர். இருபத்தி நான்கு வயதான அவருடன் இந்த கார் விபத்தில் அவரது பயிற்சியாளரும் உயிரிழந்தார். இந்த சூழலில் அவரது சொந்த கிராமமான செற்றாமோ கிராமத்தில் அடக்கம் செய்யப்படவுள்ளது. அதை முன்னிட்டு வியாழக்கிழமை அன்று எல்டோரெட் நகரில் இருந்து செற்றாமோ கிராமத்துக்கு சாலை மார்க்கமாக சுமார் எண்பது கிலோமீட்டர் அவரது உடல் கொண்டு செல்லப்படுகிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ரோட்டர்டாமில் நடைபெறவுள்ள மாரத்தான் போட்டியில் இரண்டு மணி நேரத்துக்கும் குறைவான நேரத்தில் பந்தய தூரத்தை அவர் கடந்து சாதிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த அக்டோபரில் சிகாகோவில் நடைபெற்ற மாரத்தானில் பந்தய தூரத்தை இரண்டு மணி நேரம் முப்பத்தி நான்கு நொடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக்கிலும் பங்கேற்க இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சென்னை மெரினா கடற்கரையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நினைவிடம், புதுப்பிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா நினைவிடம் வரும் இருபத்தாறாம் தேதி திறக்கப்படவுள்ளது என்று முதல்வர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்தார். மேலும் கலைஞர் நினைவிடம் அமைக்கும் பணி முழுமையடைந்திருக்கிறது. அறிஞர் அண்ணா நினைவிடமும் புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா நினைவிடமும் கலைஞர் புதிய நினைவிடமும் வருகிற இருபத்தாறாம் தேதி மாலை ஏழு மணிக்கு திறந்து வைக்கப்படவுள்ளன. இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழ் எதையும் நாங்கள் அச்சிடவில்லை. அதனை ஒரு விழாவாக இல்லாமல் நிகழ்ச்சியாகவே நடத்திட நாங்கள் விரும்பியிருக்கிறோம், முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த நிகழ்ச்சியிலே இந்த அவையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, கூட்டணிக் கட்சி, தோழமைக் கட்சி என எல்லா கட்சிகளைச் சார்ந்த உறுப்பினர்களும் பங்கேற்க வேண்டுமென்று நான் கேட்டுக் கொள்கிறேன். அத்துடன் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன் என்று முதல்வர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
துபாயில் கொலை வழக்கு ஒன்றில் பதினெட்டு ஆண்டுகளாக சிறை தண்டனை அனுபவித்த தெலங்கானாவை சேர்ந்த ஐந்து பேர் விடுதலையாகி நேற்று ஐதராபாத் திரும்பினர். தெலங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பிழைப்புக்காக பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன் துபாய் சென்றனர். அங்கு நேபாளத்தைச் சேர்ந்த காவலாளி பகதூர் சிங் கொலை வழக்கில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களுக்கு துபாய் நீதிமன்றம் முதலில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. பிறகு மேல்முறையீட்டில் தண்டனை இருபத்தைந்து ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டது. இந்த ஐந்து பேரும் தங்களின் உடல்நலம் நாளுக்கு நாள் குன்றி வருவதால் தங்களை விடுதலை செய்ய வேண்டும் துபாய் நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் செய்தனர். இதை விசாரித்த நீதிமன்றம் நன்னடத்தை மற்றும் உடல்நலப் பிரச்சினை காரணமாக ஐந்து பேரையும் விடுதலை செய்ய உத்தரவிட்டது. இதையடுத்து விடுதலையான ஐந்து பேரும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு துபாயிலிருந்து விமானம் மூலம் நேற்று ஐதராபாத் வந்தனர். இவர்களை விமான நிலையத்தில் காத்திருந்த குடும்பத்தினரும் உறவினர்களும் கண்ணீர் மல்க வரவேற்றனர்.
மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் சிபிஎஸ்இ கீழ் நாடு முழுவதும் இருபத்தொன்பதாயிரத்து ஒன்பது பள்ளிகள் உள்ளன. இவற்றில் சுமார் இரண்டு புள்ளி ஆறு கோடி மாணவ, மாணவிகள் படித்து வருகின்றனர். இதற்கிடையே தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது அடிப்படையில் பாடத்திட்டம், தேர்வு முறை உட்பட பல்வேறு அம்சங்களில் மாற்றங்களை சிபிஎஸ்இ வாரியம் மேற்கொண்டு வருகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் ஒன்பது, பத்து எம் வகுப்புகளுக்கான ஆங்கிலம், கணிதம், அறிவியல் பாடங்களுக்கும், பதினொன்று, பன்னிரண்டாம் வகுப்புகளுக்கான ஆங்கிலம், கணிதம், உயிரியல் பாடங்களுக்கும் புத்தகம் பார்த்து தேர்வு எழுதும் நடைமுறையை அமல்படுத்த திட்டமிட்டுள்ளது. சென்னை, டெல்லி உள்ளிட்ட நகரங்களில் சில பள்ளிகளில் சோதனை அடிப்படையில் இந்த தேர்வுகளை நவம்பர், டிசம்பரில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சோதனை முறைக்கு பின் பெறப்படும் கருத்துகள், பகுப்பாய்வுகள் ஆகியவற்றைக் கொண்டு திட்டம் அமல்படுத்தப்படும். கரோனா காலத்தில் புத்தகம் பார்த்து தேர்வு எழுதும் நடைமுறையை கொண்டு வந்த டெல்லி பல்கலைக்கழகத்திடமும் வாரியம் ஆலோசனை கேட்க உள்ளது என்று கூறப்படுகின்றது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தாறு ரூபாயாக விற்கப்படுகின்றது.